வணக்கம் மக்களே, நாம் இன்றைய ஆரோக்கிய பதிவில் நமக்கு இருக்கக்கூடிய மூட்டு வலி மற்றும் கை கால் வலியை குறைக்கக்கூடிய ஆரோக்கியமான உணவுகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த உணவுகளை நீங்கள் தொடர்ந்து நிறைய சாப்பிடலாம், மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம். மூட்டு வலி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வயதினருக்குமே வந்து வித்தியாசம் பார்க்காமல் வரக்கூடியது தான். ஸோ இந்த மூட்டு வலி குளிர்காலம் வந்துட்டாலே அதிகமான பிரச்சனையும் ஏற்படுத்தும். நிறைய பெரியவர்கள் குளிர்காலத்தில் மூட்டு விரைப்பு, மூட்டு வீக்கம் இது எல்லாத்துலேயுமே கடுமையாக பாதிக்கப்படுவாங்க. மருத்துவர்களுடைய கூற்றுப்படி வெப்பநிலையில் ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கங்கள் காரணமாக மூட்டுகளை சுற்றி இருக்கக்கூடிய நரம்புகளில் வீக்கம் ஏற்படும் அப்படின்னும், இந்த வீக்கங்கள் தான் மூட்டுகளில் வலியை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பிட்ட வயதிற்கு அப்புறம் மூட்டுகளில் மசகு எண்ணெய் மற்றும் கால்சியம் குறைபாட்டால் மூட்டு வலி உண்டாகுது. முறையான சுகாதார பராமரிப்பு, உணவு மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் போன்றவை மூட்டு வலி பிரச்சனையை நமக்கு எளிமையாக்குது. எனவே கீழ்வாத பிரச்சனைகளை தொடங்கி குளிர்காலத்தில் ஏற்படக்கூடிய மூட்டு வலி பிரச்சனைகளை தொடங்கி அத்தனை வகையான மூட்டு வலி பிரச்சனை, கை கால் வலி பிரச்சனையை சரி செய்ய என்னென்ன மாதிரியான உணவுகளை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத பற்றி விரிவாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி மூட்டு வலிக்கான பராமரிக்க பராமரிப்பு நடவடிக்கைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ உங்களை நீங்கள் எப்போதும் சூடாகவும் வசதியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சுக்கணும். உங்களை எப்போதும் நீங்கள் உடல் ரீதியாக சுறுசுறுப்பாக வச்சுக்கணும். உங்கள் உடம்பை எப்போதும் நீங்கள் நீர் சத்து நிறைந்திருக்கக்கூடியதாக வச்சிருக்கிறது ரொம்பவே அவசியம். வழக்கமான உடற்பயிற்சி செஞ்சு உங்களுடைய உடல் எடையை ஆரோக்கியமாக நீங்கள் பராமரிக்கணும். விட்டமின் டி மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் போன்ற மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளணும். கீழ்வாதத்திற்கு சிகிச்சை முறைகள் இல்லாவிட்டாலும் ஆரோக்கியமான உணவானது உங்களுடைய வீக்கத்தை எதிர்த்து போராட்டத்துக்கு உதவும், எலும்புகளை வலுப்படுத்தும், மூட்டினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. ஸோ இந்த உணவுப் பொருட்களை உட்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும். எந்தெந்த மாதிரியான உணவுப் பொருட்களை சாப்பிடணும் அப்படின்றத பற்றி விரிவாக பார்த்தலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இது ஒரு ஆரோக்கிய பதிவு. இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். கொழுப்பு நிறைந்த மீன்களை நீங்கள் எடுத்துக்கலாம். ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், விட்டமின் டி நிறைந்த சால்மன் மீன், காணாங்கெழுத்து மீன், கொழுப்பு மீன்கள் போன்றவை அலர்ஜி எதிர்ப்பு மருந்துகளாக செயல்படுகிறது. இந்த மீன்களில் இருக்கக்கூடிய டிஹெச்ஏ மற்றும் இஹெச்ஏ போன்ற கடல் கொழுப்பு அமிலங்கள் நோய் எதிர்ப்பு உயிரணு உற்பத்தியையும் வீக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சைட்டோகைன்களையும் குறைக்க உதவுகிறது. மூணு முதல் நாலு அவுன்ஸ் மீன்களை வாரத்திற்கு நீங்கள் ரெண்டு முறை எடுத்து வரலாம். இது உங்களுக்கு மூட்டு வலி ஏற்படுவதை குறைக்கும். சோயா பீன்ஸை நீங்கள் மூட்டு வலி வராமல் தடுக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். கை கால் வலி குணமாக, மூட்டு வலி குணமாக எடுத்துக்கலாம். நீங்கள் சைவ உணவு உண்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா சோயா பீன்ஸ் போன்றவற்றை நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா சோயா பீன்ஸில் ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் இருக்குது. புரதம், நார்சத்து போன்றவை ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய இந்த சோயா பீன்ஸ் இருக்கிறதால இது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது. மூட்டு வலி பிரச்சனையை குணப்படுத்திடும். பூண்டு நீங்கள் உங்களுடைய மூட்டு வலி பிரச்சனை சரியாக எடுத்துக்கலாம். பூண்டு அலர்ச்சி எதிர்ப்பு மருந்துகள் கொண்ட பொருளாக இருக்கு. இந்த பூண்டில் இருக்கக்கூடிய ஒரு வேதிப்பொருள் அலர்ச்சி எதிர்ப்பு விளைவு மற்றும் சைட்டோகைன்களுடைய விளைவை குறைக்க உதவுகிறது. மூட்டு வலியையும் குறைக்குது. இஞ்சியை நீங்கள் உங்களுடைய உணவுகளை எடுத்துக்கலாம். இஞ்சியில மருத்துவ குணங்கள் மற்றும் அலர்ச்சி எதிர்ப்பு குணங்கள் நிறையவே இருக்கு. இது நோயுற்ற நிலைமைகளை சமாளிக்க பெருமளவில் உதவுகிறது. இஞ்சியில மூட்டு வீக்கத்திற்கு நிவாரணம் அளிக்கக்கூடிய பொருட்கள் நிறையவே இருக்கிறதால மூட்டு வலி மூட்டு வலி உங்களுக்கு வராமல் தடுக்கிறதுக்கும், மூட்டு வலியிலிருந்து நிவாரணம் வர வர வைக்கிறதுக்கும், கை கால் வலி ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் நீங்கள் இஞ்சியை உங்களுடைய உணவுகளை தொடர்ந்து பயன்படுத்தலாம். கிரீன் டீயை நீங்கள் எடுத்துக்கலாம். கிரீன் டீயில் பாலிஃபினால்கள், தாதுக்கள், விட்டமின்கள் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. இது உள் அழற்சியை குறைக்க உதவுகிறது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவில் இந்த கிரீன் டீயில் இருக்கிறதால இது முடக்குவாதம் உள்ளவர்களுக்கு ஏற்படக்கூடிய கூட்டு சேதத்தையும் போக்குது. நட்ஸ் மற்றும் விதைகளை நீங்கள் எடுத்துக்கலாம். நட்ஸ் மற்றும் விதைகள் எப்போதும் நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமான பங்கு வகிக்குது. இந்த நட்ஸ் மற்றும் விதைகளில் ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள், அத்தியாவசியமான எண்ணெய்கள்லாம் நிறைந்திருக்கு. அந்த வகையில் அக்ரூட் பருப்புகள், பாதாம், ஆளி விதைகள், சியா விதைகள் அல்லது பைன்கட்டைகள் போன்றவற்றை நீங்கள் எடுத்துக்கும் போது மூட்டு வீக்கம் மற்றும் இணைப்பு திசு பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். பழங்கள் மற்றும் பெர்ரி வகைகளை நீங்கள் எடுத்துக்கலாம். ஆப்பிள் பழம், கிரான்பெரி மற்றும் பாதாமி பழங்கள் உங்களுடைய மூட்டு வலிகளை போக்குறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த பழங்கள்ல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறையவே உங்களுக்கு இருக்கு. ஸோ இது முக்கிய உங்களுக்கு பங்கு வகிக்குது மூட்டு வலியை குணப்படுத்துறதுல. இது உங்களுக்கு உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்லேருந்து உங்களுடைய செல்களை பாதுகாக்க உதவுகிறது. அலர்ச்சியையும் மேலும் உங்களுக்கு குறைக்குது. அந்த வகையில் நீங்கள் ஆலிவ் எண்ணெயை தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை எடுத்துக்கும் போது உங்களுடைய மூட்டு வலியை நீங்கள் குணப்படுத்திக்கலாம். ஆலிவ் எண்ணெயில் ஓலியோகாந்தல் இருக்குது. இது வீக்கத்திலிருந்து, மூட்டுடைய வீக்கத்திலிருந்து உங்களுக்கு நிவாரணம் அளிக்க உதவுகிறது. சில தேக்கரண்டி ஆலிவ் எண்ணெயை சமைப்பதற்கும் சாலட்டில் இந்த எண்ணெயை நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். முழங்கால் ஆரோக்கியத்திற்கு இது நன்மை அளிக்கும். முழு தானியங்களை நீங்கள் உங்களுடைய உணவுகளை எடுத்துக்கும் போது மூட்டு வலி பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. முழு தானியங்களில் சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு தன்மை இருக்குது. ரத்தத்தில் சி ரியாக்டிவ் புரதத்தோடைய அளவை குறைக்க இது உதவும். இதய நோய், நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை நோய் மற்றும் மூட்டு வலி ஆகியவற்றை போக்குறதுக்கு முழு தானியங்கள் சிறந்தது. பால் பொருட்களை நீங்கள் உங்களுடைய உணவுகள் எடுத்துக்கும் போது மூட்டு வலி வராமல் நீங்கள் தடுக்கலாம். குறைந்த கொழுப்பு இருக்கக்கூடிய பால் பொருட்களான பால், சீஸ் மற்றும் தயிர் ஆகியவற்றில் கால்சியம், விட்டமின் டி போன்றவற்றை நிறைந்து காணப்படுது. இது எலும்பு வலிமையை அதிகரிக்க செய்வதோட உங்களுடைய மூட்டு வலி வந்து பார்த்தீங்கன்னா வராமல் தடுக்கிறதுக்கும், மூட்டு வலி வந்தாலும் குணப்படுத்துறதுக்கும் இதில் இருக்கக்கூடிய அந்த கால்சியம், விட்டமின் டி சத்து உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். ஒரு டம்ளர் பால் குடிச்சாலே போதும், உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். உங்களுக்கு மூட்டு வலி பிரச்சனைகளாக இருக்காது. பச்சை காய்கறிகளை நீங்கள் சாப்பிடலாம். ப்ரக்கோலி மற்றும் கீரை போன்ற பச்சை காய்கறிகளில் விட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் இரும்பு சத்து அதிகம் இருக்கு. ப்ரக்கோலியில் காணப்படக்கூடிய ஒரு விதமான சத்துப்பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் இருந்திருக்கு. ஸோ இது முடக்குவாதத்தோட தொடர்புடைய அழற்சி பண்புகளை குறைக்க உதவுகிறது. எலும்பு சூப்பை நீங்கள் எடுத்துக்கலாம். எலும்பு சூப் உங்களுடைய மூட்டுகளுக்கு ரொம்பவே நல்லது. எலும்பு சூப்பில் நமது எலும்பு ஆரோக்கியத்திற்கும் அவசியமான பொருட்கள் அனைத்துமே காணப்படும். இந்த எலும்பு சூப்பில் அமினோ அமிலங்கள் நிறைந்திருக்கு. இது எலும்பு வளர்ச்சியை பராமரிக்க உதவுகிறது. எனவே எலும்பு குழம்பு உங்களுடைய மூட்டு வலிக்கு நிவாரணம் அளிக்க உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ நீங்கள் கை கால் வலி மற்றும் மூட்டு வலியெல்லாம் அவதிப்படுறீங்க அப்படின்னா இந்த உணவுப் பொருட்களை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வாங்க. நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.